உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு இன்னும் வெக்கப்படும் ஆண்கள் கண்ணில் இந்த வீடியோ பட்டுச்சுன்னா நல்லது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆரம்பிக்கலாமா? ஒரு பொண்ண காதலிக்க ஆரம்பிச்சா முதல்ல இம்ப்ரெஸ் பண்றேன்னு நீ என்ன பண்ணுவ? கிஃப்ட் வாங்கி கொடுக்கவும் உன்னோட அழகான லுக் மட்டுமே வச்சு அவ உன்னை காதலிக்க மாட்டா. தெல்ல தெளிவா பாரு, புரியும். அவங்க மனச புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு பொண்ணு மேல அட்ராக்ஷன் வருதுன்னா நீ எதை பார்த்து லவ் பண்ற? அவளோட அழகா, இல்ல அவ பேசும் விதமா? முதல் சரியா புரிஞ்சுக்கோ, அப்போதான் உனக்கு புரியும் நான் சொல்றது. ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாமா? ஆண்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய டாப் டென் மறைக்கப்பட்ட பெண்களின் வீக்னஸஸ். பெண்கள் சொல்ல மாட்டாங்க, ஆனா இதுதான் வேணும்னு கேட்டு மனசுக்குள்ள ஃபீல் பண்ற அந்த சின்ன சின்ன விஷயங்கள். ஃபர்ஸ்ட், எப்பவும் கான்ஃபிடென்ட் இருக்கணும். நீங்க நாலு பேரு முன்னாடி கான்ஃபிடென்ட் பேசுறதும், எங்க போனாலும் அவள அழைச்சிட்டு போய் மத்தவங்க முன்னாடி கான்ஃபிடென்ட் பேசுறதும், அப்புறம் எல்லார்கிட்டயும் பேசி பிரச்சனைய முடிக்கும் ஆண்களை பெண்கள் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஆண்களை பார்க்கும்போது அவளுக்கு ஒரு ஃபீல் வரும், அட இவ நல்ல ஒரு திறமையான கான்ஃபிடென்டான பிஸ்டைன் இருக்கான். அது அவளுக்குள்ள வந்துட்டாலே ஒரு அட்ராக்ஷன் அவள அறியாமலே உள்ளுக்குள்ள அவளுக்கு வந்துரும். சுருக்கமா சொல்லணும்னா, எல்லாரும் என்ன பிடிக்கணும்னு இல்ல, I am not for everyone and that's okay. இந்த ஆட்டிடியூட் தான் அவங்க ரெஸ்பெக்ட் பண்றாங்க. விளங்குறாப்ல சொன்னா கொஞ்சம் மொரட்டு ஆளாவும் அப்புறம் கொஞ்சம் மதிப்பான பையனாவும் இருக்கணும். ரெண்டாவது, அமைதியும் பொறுமையும் ரொம்ப முக்கியம். அவங்க எமோஷனலா பேசும்போது நீங்க அமைதியா கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய பவர் கிடைச்ச மாதிரி. கேக்குறது மட்டும் இல்ல, ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்ணணும். ம் அது அப்படி பண்ணாம இதுக்கு இப்படி பண்ணலாம்னு சாஃப்டா பேசுங்க. She loves you. அந்த அமைதிதான் மாஸ்குலின் எனர்ஜி. சரியா சொல்லணும்னா, அவ கோபமா பேசுறா, நீ சொல்லணும், I get you, let's slow down and figure it out. அந்த லைன்ல தான் அட்ராக்ஷன் ஹிடன் இருக்கு. அவள விட்டு கொடுத்து போகணும் பேசாம. மூணாவது, மர்மமும் அதன் ஆழமும். நீங்க உங்ககிட்ட இருக்கிற சில நல்ல பழக்கம் எல்லாம் உடனே அவகிட்ட சொல்லிராதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சீக்ரெட் இருக்கு, அது அவளுக்கு ஒரு சஸ்பென்ஸ் ஃபீல் தரும். அப்புறம் அது அவளுக்குள்ள ஒரு ஹாப்பி எனர்ஜியை கொடுக்கும். அவ சில நேரம் உன்னோட பாஸ்ட் பத்தி சொல்லலையே, நீ கொஞ்சம் தானே சொன்னேன்னு கேட்டா, some stories are not for everyone இப்படி நீ பீட்ரு விடும்போது ம், <laughs> அவள் அந்த மொமெண்ட்லே டே சொல்லுடா செல்லம்னு உனக்கு ஐஸ் வைப்பா. இல்ல சம்டைம்ஸ் கோபமா கேப்பா. அப்போ உங்களுக்கு அது பெஸ்ட் டைம் நீங்க பேசுறதுக்கு. செம்மையா மொக்க பேசி கடலை போடுங்க, ஓகேவா? நாலாவது, கண்ட்ரோல்டு ஐ கான்டாக்ட். அது எப்படிமான்னு கேட்டா சொல்றேன் கேளுங்க. ஐ கான்டாக்ட்னு சொல்றது ஒரு சைலண்ட் லாங்குவேஜ். காமா ஸ்டெடியா கொஞ்சம் ரொமான்டிக் லுக்கு மூணுல இருந்து அஞ்சு செகண்ட் பார்க்கணும். பயப்பட வைக்கிற மாதிரி இல்ல, கான்ஃபிடென்ட்டா, ஓகேவா? அது ஒரு விளையாட்டு மாதிரி. அவ பிளிங்க் பண்ணா நீ சொல்லு, ஐ நீ கண்ணை சிமிட்டிட்டடா செல்லம்னு. அந்த பிளேஃபுல் டோன்ல கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகிடும்.
அஞ்சாவது, பிசிக்கல் பிரசன்ஸ் ஓவர் வேர்ட்ஸ். அது எப்படின்னு கேட்டா சொல்றேன் கேளுங்க. உன்னோட லுக், அதாவது நீ எப்படி ஒரு ஸ்ட்ராங் பர்சனா நிப்ப, நடப்ப, அந்த மாதிரி இருந்தாதான் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கிடைக்கும். ஸ்ட்ரைட் பேக்கு, ஸ்லோ மூமெண்ட்ஸ், அது டாமினன்ஸ் காட்டும். நீ பேசாம இருந்தாலும் உன் பிரசன்ஸ்லயே அவளை ஃபீல் பண்ணுவா. Sixth one, selective attention. Twenty four seven availability. அது அவளுக்கு போரிங் ஆயிடும். கொஞ்ச நேரம் பேசு, அப்புறம் வேலைய பாரு, அப்புறம் கொஞ்சம் பேசு. பேசிட்டே இருந்தா ஆரம்பத்துல அது ஒரு செம்ம போதையா இருக்கும். ஆனா போக போக அது போரிங் ஆயிடும். ரெண்டு பேருக்குமே சண்டையில போய் முடிஞ்சிடும். இப்படி இருந்தா அவங்க மனசு உன்னை தேடிக்கிட்டே இருக்கவும் மனசு லவ் ஹார்மோனை ரொம்பவே ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். Compliment once, silence for few hours. அவ thought process full of you. Deep voice and controlled pace. Voice depth இல்லனா பரவாயில்ல, டோன் ஸ்லோவா கான்ஃபிடென்ட்டா பேசு. லோவர் டோன், கொஞ்சம் நிதானமா பேசு. அந்த காம் கமாண்ட் ஃபீல் ஆகும். அதுதான் எமோஷனல் கண்ட்ரோல்னு காட்டும். அவளுக்கு அப்படி பேசும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும், பாடிக்கும் மைண்டுக்கும். Eighth one, lead without controlling. அவளை எப்பவும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காத. பர்சனலி நான் ஃபீல் பண்ணது, ஓவர் கண்ட்ரோல் ரொம்ப சங்கடம் தரும். ஏதோ ஜெயில் லைஃப் மாதிரி. அவளை டாமினேட் பண்ணாம கைட் பண்ணு. Let's go this place, you like it. இது ஒரு சிறந்த லீடர்ஷிப் அடையாளம் போன்றது. இப்படி நீ அவகிட்ட இருக்கும்போது ஹாப்பி அண்ட் நீ கிடைச்சது அவளுக்கு லக்குன்னு ஃபீல் பண்ணுவா. Ninth one, not reacting to tests. பெண்கள் சில நேரம் டீஸ் பண்ணுவாங்க, அது டெஸ்ட். ரியாக்ட் பண்ணாம பிளேஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். கோபப்பட்டா அது ரொம்ப பெரிய சண்டையா ஆயிடும். சோ சின்ன சின்ன மொக்க காமெடி, உன்னை கலாய்க்கிறது அவளுக்கு அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அவ சொல்றா, "You must be talking to many கேர்ள்ஸ்னு. இப்படி சும்மா லொல்லாய்க்கு. அதுக்கு நீ இப்போ இப்படி சொல்ற மாதிரி உருட்டி விடு, ஓகேவா? Only the ones who ask dangerous questions like you. அந்த ஹியூமர் தான் charm. Okay, finally tenth one, purpose bigger than her. உன் லைஃப் ரிவால்வ் ஆகக்கூடாது அவளை சுத்தி. She wants to join your journey, not become your mission. Be a man on a mission that's irresistible. இத நீ சரியா புரிஞ்சுக்கணும். பெண்கள் வேர்ட்ஸை விட எனர்ஜியை ஃபீல் பண்ணுவாங்க. கான்ஃபிடன்ஸ், காம்னஸ், மிஸ்ட்ரி, இதுதான் ரியல் அட்ராக்ஷன். நீ ஸ்ட்ராங்கா, கிரவுண்டடா, பர்பஸ்ஃபுல்லா இருந்தா அவள் நேச்சுரலி உன்மேல அட்ராக்ட் அண்ட் இன்ஸ்பயர் ஆவா. Remember bro, real power lies not in chasing women, but in becoming the man they can't ignore. Hundred percent fire bro. Life drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.